என் பேர் சிவானந்தா. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் என்றால் கால்குலேட்டர். இப்போ நம்ம கால்குலேட்டரை நம்ம ப்ரோக்ராம் வச்சு பண்ண போகிறோம், ஓகேங்களா? இப்போது அந்த கால்குலேட்டரை நம்ம பண்ணலாம், வாங்க பண்ணலாம். செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னா ஒன்றே ஒன்று தான், ராஸ்பெரி பிகோ. கீழே இருக்கிறது என்னென்னா, இப்போ நீங்கள் வந்து ப்ரெட் பவுலில் கனெக்ஷன் ப்ரெட் பவுலில் வந்து நீங்கள் நிறைய கனெக்ஷன் கொடுத்து கொடுக்கணும், ஓகேங்களா? ஆனால் கனெக்ஷன்லேயே முடிச்சிடலாம், ஓகேங்களா? உங்களுக்கு நிறைய ஒயர்ஸ் வேஸ்ட்டு ஆகாது, ஓகேங்களா? உங்களுக்கு ஒயர் இதில் வந்து மிச்சமாகும். ஆனால் நம்ம ப்ரெட் போர்டு கனெக்ஷன்னா ஒரு ஒயர் எடுத்து நான் அது ப்ரெட் போர்டோட இமேஜ் காமிப்பேன். இது அந்த ப்ரெட் போர்ட்லேருந்து ஒரு ஒயரை வந்து இங்கே கனெக்ட் பண்ணி எல்இடி ஏறி வைக்கணும், ஓகேங்களா? என் பாசிட்டிவ் நெகட்டிவ்லே இருக்கும். இதுலேருந்து ஒயர் ரெண்டு ஒயர் எடுத்துகிட்டு வந்து இங்கே கனெக்ட் பண்ணணும், ஓகேங்களா? இங்கே கனெக்ட் பண்ணி இங்கே ஒரு எல்இடி ஏறி வைக்கிறதுக்கு நம்ம இங்கே டேரெக்டாகவே குச்சி போட்டால் இப்போ ஏதாச்சும் உங்களுக்கு தெரிஞ்சதா? இங்கே பாருங்கள், கிரவுண்டு விசிசி இங்கே எழுதிக்காங்க. இந்த மாதிரி தான் இது வேலை செய்யும். இப்போது அப்புறமா தேவையான பொருள் என்னென்னா யூஎஸ்பி கேபிள், ஓகேங்களா? உங்களுக்கு எந்த மாதிரி ராஸ்பெரி பிக்கோலே ரெண்டு விதமான ராஸ்பெரி இருக்குது. யூஎஸ்பி ஒன்று இருக்குது, பழைய ஃபோனில் ஒரு இதேமாதிரி கேபிள் யூஸ் பண்ணுவாங்களா அதுவும் இருக்குது, ஓகேங்களா? இப்போ நம்ம யூஎஸ்பி கேபிளை வந்து நம்ம இதில் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம யூஎஸ்பியை இங்கே கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போ இப்போ வந்து இதோட இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, யூஎஸ்பியோட இன்னொரு லார்ஜ் பகுதியை வந்து நம்ம இங்கே கனெக்ட் பண்ணிக்கலாம். நிமிஷம், இப்போ இங்கே கனெக்ட் பண்ணிக்கிறேன். இப்போ நம்ம இதை கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ கனெக்ட் பண்ணாச்சு. இப்போ வந்து இதை வந்து இந்த ப்ரோக்ராம் இதுதான், ஓகேங்களா? இப்போ நம்ம இல்லை இதை கனெக்ட் பண்ணியாச்சு. இப்போது இதுதான் ப்ரோக்ராம், ஓகேங்களா? நான் லேப்டாப் ப்ரோக்ராமுக்குள்ளே போவேன், அப்போ நான் உங்களுக்கு தெளிவாக எல்லாத்தையும் சொல்கிறேன். இது வந்து பேசிக்காக இப்போ நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் லேப்டாப் ப்ரோக்ராமுக்குள்ளே வந்த உடனே ஸ்டாப் ஒரு ஐக்கான் கொடுத்தோன்னா உங்களுக்கு இந்த ப்ரோக்ராம் வந்துருச்சு சொல்லும்.
ஓகேங்களா? satellite நான் இந்த மாதிரி பண்ணிக்க நான் ஒன்று ஒன்றா அந்த ப்ரோக்ராம்குள்ளே போய் நான் காட்டுவேன், ஓகேங்களா? இதோட இது முடியுது. இப்போ நம்ம இந்த லேப்டாப்புக்குள்ளே போயிடலாம்.
இப்போ நம்ம லேப்டாப் ப்ரோக்ராம்குள்ள வந்தாச்சு. இப்போ இதுதான் இதுதான் ஃப்ரம். ஃப்ரம்னா என்னன்னா ஒரு ஃபைல், ஓகேங்களா? இப்போ இது என்னன்னா ஒரு ஃபைல், ஓகேங்களா? இந்த ஃபைலை வந்து நம்ம வந்து அந்த லைப்ரரிக்குள்ள நம்ம வச்சாச்சு, ஓகேங்களா? இதுதான் satellite, ஓகேங்களா? இது நீங்க ப்ளஸ் பண்ணீங்கன்னா இங்க லைப் லைப் நம்ம இருக்கு, ஓகேங்களா? இப்போ அந்த லைஃபுக்குள்ள அந்த ப்ரோக்ராமை நான் இன்சர்ட் பண்ணேன், ஓகேங்களா? இந்த ப்ரோக்ராமை இந்த இதுக்குள்ள நான் இன்சர்ட் பண்ணிட்டேன், ஓகேங்களா? இப்போ நம்மளுக்கு இந்த ப்ரோக்ராம் எனக்கு தேவை, நான் யூஸ் பண்ணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னா இதுக்குள்ள காப் அந்த சொல்றேன். இப்போ இந்த இடத்துல வந்து இந்த லைஃப் லிப் ஃபைல் வந்து எழுதிருக்கு, ஓகேங்களா? இந்த எழுதின ஃபைலை நம்ம எங்க வேணா யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேங்களா? லிப்புனா லைப்ரரி ஃபைல், ஓகேங்களா? எங்கெல்லாம் அந்த லைப்ரரி ஃபைல் வேணுமோ அப்போ நம்ம ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கலாம். லைப்ரரி ஃபைல்குள்ள இருக்க ஃபங்க்ஷனை கால் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அந்த லைப்ரரி ஃபைலே கால் பண்ணலாம், ஓகேங்களா? இப்போ கால் பண்ணணும்னா இந்த மாதிரி நம்ம ஒரு ப்ரோக்ராம் எழுதி வச்சிருக்கேன். ஃப்ரம் போட்டு satellite. ஏன் நான் satellite இந்த இடத்துல கொடுத்துருக்கேன்னா இங்க பாருங்க satellite. இப்போ இந்த satellite வந்து ஃப்ரம், ஓகேங்களா? இப்போ லிப்புனா லைப்ரரி, ஓகேங்களா? அந்த லைப்ரரியில இன்புட், அதுல கிளாஸ். ஏன் நான் கிளாஸ் கொடுத்துருக்கேன்னா இதுல வந்து லைப்ரரிஸ்ல வந்து நான் இதை தான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? அதனாலதான் நான் இதுலயும் இதை கொடுத்துட்டேன். இப்போ இப்போ நான் அங்க இருக்கிறத இங்க கொண்டு வந்தேன்னா இங்க இருக்கிறது இந்த இன்புட்டை இந்த போ இந்த நான் எழுதி வச்சதை வந்து இங்க கொண்டு வரணும்னா இன்புட் யூஸ் பண்ணி கிளாஸ் நான் கொடுத்துருக்கேன். சாரி, இம்போர்ட். அந்த இடத்துல நம்ம இம்போர்ட் பண்ணோதான். இம்போர்ட் இந்த இந்த இதுல வந்து நம்ம இம்போர்ட் பண்ணாதான் இந்த ஃபங்க்ஷனை நம்ம யூஸ் பண்ணிக்க முடியும். இப்போ நம்ம அந்த மாதிரி யூஸ் பண்ணாததுதான் இதெல்லாம், ஓகேங்களா? ஆட், மல்டிப்ளிகேஷன், டிமினிஷன், டிவிஷன் எல்லாம் நான் யூஸ் பண்ணியிருக்கேன், ஓகேங்களா? இப்போ இது வந்து இப்போ நீங்க இது வந்து ஆடு. ஆடுனா என்னது? ப்ளஸ். ப்ளஸ் நம்ம வந்து ப்ளஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அங்கே போகலாம். அங்கே போயிட்டு வந்து நம்ம லைப்ரரி லைப்ரரியில் நம்ம ப்ளஸுக்கு நம்ம என்ன எழுதிக்கோம் பார்க்கலாம். இப்போ லைப்ரரிக்குள்ள வந்தாச்சு. இப்போ ஓகேங்களா? இப்போ ஆட்னா என்ன என்றால் அர்த்தம்னா, இப்போ ஏ பி நான் கொடுத்துருக்கேன், ஓகேங்களா? இப்போ பிரிண்ட்னா ஏபிக்கு வந்து நம்ம எது வேணா கொடுத்துக்கலாம். ஒன்று ப்ளஸ் ஒன்று ரெண்டு அந்த மாதிரி கொடுத்து, அது ஒன்று ப்ளஸ் ஒன்று நீங்கள் கொடுத்துட்டோன்னா கீழே நம்மளுக்கு ரெண்டு பிரிண்ட் ஆகும். அதுக்காக தான் நம்ம கொடுக்குறோம். ப்ளஸ்ஸுக்கு வந்து ப்ளஸ் கொடுத்துருக்காங்க, மைனஸுக்கு வந்து மைனஸ் கொடுத்துருக்காங்க, இன்ட்டுக்கு வந்து இன்ட்டு கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து ஒரே நிமிஷங்க, வகுத்தலுக்கு வந்து வகுத்தல் கொடுத்துட்டாங்க, ஓகேங்களா? இப்போ நம்ம இங்க வந்துடலாம். இப்போ நான் இந்த மாதிரி எந்த நம்பர் வேணா நீங்க கொடுத்துக்கலாம், ஓகேங்களா? இப்போ நாற்பத்தஞ்சு பிளஸ் அஞ்சு எவ்வளோ? அது வந்து கீழே பிரிண்ட் ஆகும். அடுத்து பத்து மைனஸ் அஞ்சு அதெல்லாம் கீழே பிரிண்ட் ஆகும். இப்போ ஸ்டாப் கொடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட். அடுத்து நம்ம இங்கே ஸ்டார்ட் கொடுத்துக்கலாம். இப்போ ஸ்டார்ட் கொடுத்துட்டு பாருங்க. இப்போ ஐம்பது நாற்பத்தஞ்சு பிளஸ் அஞ்சு ஐம்பது, ஓகேங்களா? இப்போ மைனஸ், ஓகேங்களா? இப்போ பத்து மைனஸ் அஞ்சு அஞ்சு. இப்போ அடுத்து வந்து மல்டிப்ளே. இப்போ அஞ்சு, இப்போ வந்து அஞ்சு இன்ட்டு ஒம்பது எவ்வளோ? நாற்பத்தி அஞ்சு. அது கொடுத்துச்சு. டிவிஷன், அடுத்து டிவிஷன் வந்து எட்டு, அடுத்து டிவிஷன் அஞ்சு. அதுக்கு ஆன்சர் ஒன்று புள்ளி ஆறு கொடுத்துச்சு. எல்லாத்துக்கும் பாருங்க. இப்போ நான் இந்த இடத்துல ஏன் டிஃப் கொடுத்துருக்கேன்னா, இப்போ இந்த இடத்துல நான் இதை கொடுத்துட்டேன், இந்த ப்ரோக்ராம் கொடுத்துட்டேன். இந்த இடத்துல நம்ம வந்து இப்போ மாத்தலாம். இப்போ நான் என்ன கொடுத்துறேன், நாற்பது கொடுத்துறேன். நாற்பது கொடு நாற்பது கொடுத்துட்டேன். இப்போ வந்து இப்போ நான் இதை ஸ்டார்ட் பண்றேன் பாருங்க. இப்போ நாற்பது கொடுத்துட்டா கீழே பாருங்க நாற்பத்தி அஞ்சு காட்டுது. ஐம்பது காட்டின இடத்துல நாற்பத்தி அஞ்சு காட்டுது. இப்போ டிஃப்னா ஒரு இடத்துல நம்ம வந்து என்ன சொல்றது, இப்போ நம்ம வந்து ஒரு செயலை செய்ய சொல்லிட்டாங்கன்னா அது எத்தனை தடவை வேணா செஞ்சுக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேர் தான் டிஃப், ஓகேங்களா? இதுதான் இன்னைக்கான ப்ராஜெக்ட் ப்ரோக்ராம் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். இதுதான் இன்னைக்கான ப்ராஜெக்ட். டன், பாய் பாய்.